எல்லாமல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்தில் 6, 8, 12 தொடர்புடையவர்களுடைய தசாபுத்திகளோடு அத்துடன் மட்டுமல்லாது கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் காலம் இருக்கக்கூடிய எடுத்து செய்யக்கூடிய தொழில் காரியம், குடும்ப காரியம் எதிலும் எல்லா விதமான சுப காரியங்களிலும் தடை தாமத தோஷங்கள் காட்டும். அப்படிப்பட்ட தடை தாமத தோஷங்கள் நிவர்த்தி உற்று எடுத்த காரியங்களில் வெற்றி பெற பட்டுக்கோட்டை பேராவூரணியில் அருள்பாலிக்கும் எல்லாம் வல்ல நீலகண்ட பிள்ளையார் சுவாமிக்கு அர்ச்சனை, ஆராதனை, வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர எல்லாம் வல்ல நீலகண்ட பிள்ளையாரினுடைய பூரண அனுக்கிரகத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் குடும்ப எடுத்துக்கொண்ட குடும்ப காரியம், தொழில் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறும். திண்ணம்.
क्लीं ग्लौं घं गणपतये वरवरद सर्वजनं मे वशमानय स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं घं गणपतये वरवरद सर्वजनं मे वशमानय स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं घं गणपतये वरवरद।